அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மீனராசி, இந்த ராசிக்கு வந்து இப்போ உங்க ரா இந்த ராசியில தான் சனி பெயர்ச்சியில ஜென்ம சனியும் நடக்கிறது திருக்கணிதப்படி. அதே நேரத்துல ராகு வந்து பெயர்ச்சி ஆக போறார். இப்போ உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சி ஆக போறார். ஸோ இது எல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதமான இந்த மே மாசம்ன்றது உங்களுக்கு குரூஷியலாக இருக்கு. ஏன்னா சனியும் ராகுவும் ஒரே இடத்துல இருக்காங்க. ஆனால் வந்து அவர் இந்த பதினெட்டாம் தேதி மே மாதம் அவர் பெயர்ச்சி ஆயிடுறார். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ கேது வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வரார். உங்கள் ராசியிலேருந்து ராகு பெயர்ச்சி ஆகிறது ஒரு நல்ல விஷயம்தான். உங்கள் ஜென்ம சனியாக இருக்கார். உங்க உங்களுடைய இதில் வந்து சனி பகவான் உங்கள் ராசியில ஜென்ம சனியாக இருக்கார். உங்கள் ராசி உங்கள் வீட்டு அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து மூணாம் இடத்துல இருந்தார். இப்போ நாலாம் இடத்துக்கு போறார். குரு பகவான் மூணாம் இடத்தை காட்டு நாலாம் இடத்துல நல்லது பண்ணுவார். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்க ராகுவை குரு பார்வாகிறதுனால உங்களுக்கு பல விஷயங்களை நன்மை நடக்க போகிறது. இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வேலை எப்படி இருக்கும், பொருளாதாரம், பணம் வரவுக்காக வரவுலாம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகள் என்ன, அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன, அதிர்ஷ்ட எண்கள் என்ன, இந்த மாதத்துல நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், அப்படி எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியுங்க தெரிவிங்க. நான் மேக்சிமம் உங்களுக்கு பதிலளிக்க என்னுடைய முழுமையான முயற்சியை செய்கிறேன். அதை வந்து செய்கிறேன்றது நம்ம உறுதி உறுதியாக சொல்லிக்கிறேன். வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வேலையில் புதிய வாய்ப்புகள், சிறந்த முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா உங்கள் தொழில் ஸ்தானாதிபதி அவர் குரு பகவான், அவர் வந்து நாலாவது வீட்டுக்கு சுகஸ்தானம் நாலாவது வீட்டுக்கு போகிறார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆறாவது வீட்டு வேலைன்றதுக்கு இன்னொரு ஒரு ஆறாம் வீடும் உங்களுக்கு முக்கியமாக இருக்கார். உங்களுடைய திறமைகளை குறிப்பிடக்கூடியவராக இருக்கார். அவர் யாரு அப்படின்னா புதன், உங்களுக்கு சாரி சூரியன். அவரும் புதனும் சேர்ந்திருக்கார். புதன் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி. ஸோ அதனால சூரியனும் புதனும் சேர்றதுனால தொழிலில் வந்து புதிய முயற்சிகளை வந்து அதுக்கு வேண்டிய வாய்ப்புகளை கொடுப்பார். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி புதிய முயற்சிகளை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வேற என்ன புதிய வேலை இல்லை வேலையில ஒரு சில மாற்றங்கள், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியை வந்து காமிக்கிறது. சுக்கிரனுடைய நகரும் உங்களுக்கு நல்லா இருக்கு. சனீஸ்வர ஜென்ம சனியா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகளை கொடுக்கலாம். ஆனா அவர் தான் லாபஸ்தா லாபாதிபதியும் அவர் தான், பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதி அதிபதியும் அவர் தான். அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியா ஒரு சில வெற்றிகளை, ஒரு பெரிய வெற்றிகளை கொடுக்கறதுக்கு உண்டான காரணமும் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை எப்பவும் விடாமல் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கனாலே சரியாக போயிடும். ஜென்ம சனி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக தான் இத்தனை சொல்கிறேன். பொதுவாக தான் நான் சொன்னேன், இப்போ லாபாதிபதி உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறனால பண வரவு பொறுத்தளவு பொருளாதார நிறைய இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து புதிய வியாபார முயற்சிகளும் நல்ல வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். மே பதினாலுக்கு அப்புறம் பொருளாதார நிலை இன்னும் நல்லபடியாக இருக்கும். நீண்ட கால நிதி உதவிகள், அதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோன், அது மாதிரி நீண்ட கால நிதி உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா ராகு இருக்கார் பதினெட்டு தேதி வரைக்கும், அதுக்கப்புறம் தான் பயிற்சி ஆகிறார். அதனால சின்ன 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 சிக்கல்கள் வரும். ஆனால் அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி பிரச்சனை இல்லாமல் அதை வந்து அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை வச்சுக்கிட்டிங்கன்னா, அதை வச்சு அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே அந்த பிரச்சனைன்னு வந்துச்சுனாலே அப்படி தான் நம்ம அணுகுமுறை இருக்கணும். அதனால திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர புரிதல் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சிங்கிள்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து நீங்கள் லவ் புதிய புதுசாக வந்து லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களோட தசாபுத்தி படி இந்த மாதத்துக்கு வாய்ப்பு வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் பொதுவாக வந்து உங்களுடைய குரு பகவான் வந்து தன்னுடைய வீட்டை அவங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலையை பொறுத்தளவில் கவனமாக இருங்க. வேலையில் நல்ல மாற்றங்களும் நல்ல உயர்வுகளும், நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா பதவி உயர்வுகளும் கிடைக்கும். அந்த மாதிரியான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் சுக்கிரனுடைய நிலையினால உங்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கலாம். லவ் பண்ணவங்களுக்கு நல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் ஏற்படலாம். கல்வியை பொறுத்தவரை இந்த மாதம் புதிய கல்வி முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். சூரியனும் புதனும் வந்து புதுசாக கல்வியில முயற்சி பண்ணுறதுக்கு உங்களை வந்து தூண்டி விடும். மே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் டிகிரி படிக்கிறவங்கெல்லாம் அரியர்ஸ் இல்லாமல் பாஸ் பண்ணிடுவீங்க. பொதுவாக வந்து நீங்கள் நல்ல ஆர்வமாகவும் பயிற்சியும் இருந்தாலே வெற்றி வந்து வேகமான முன்னேற்றம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் நீங்கள் வந்து உடம்பு சோர்ந்து போகும், தோல் பிரச்சனைகள் வரும், கை கால் மூட்டு வலி வரும், இடுப்பு வலி வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதுக்கு வந்து உடற்பயிற்சி, நீங்கள் வாக் பண்ணுறது இதெல்லாம் தேவலாம். நீங்கள் மன அழுத்தத்தினால வேலை அதிகமாக, ஏன்னா ஜென்மத்தில் ஜென்ம சனி இருக்கிறதுனால வேலை அதிகமாக இருக்கும், ஒர்க் லோடு கூடும். அதனால உடம்புல பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து நீங்கள் ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கிறதுனால அது மன மனசில் வந்து மன சோர்வை ஏற்படுத்தி ம தலைவலியாக வந்துடும். அதனால வந்து என்ன பண்ணுன்னா, நீங்கள் உடம்புக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு சரி பண்ணிக்கிங்க, தியானம் யோகா பண்ணி மனசை சரி பண்ணிக்கிங்க. இது ரெண்டுமே பண்ணிங்கனாலே போதும். மே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உடம்பு நல்லா ஓரளவு நல்லா சரியாயிடும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பொதுவாக இந்த மாதத்துல வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பூஜை, நவக்கிரக ஹோமம் இதெல்லாம் பண்ணுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து மே மாதம் மூணாம் தேதி, எட்டாம் தேதி, பத்தாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபதாம் தேதி. அதிர்ஷ்டமான நிறங்கள் வந்து சிவப்பு கலர், வெள்ளை கலர், நீல கலர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஆறு, ஒம்பது. பொது அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு சொன்னது வந்து நீங்கள் சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையான்றதை பார்த்துக்குங்க. சந்திராஷ்டம நாட்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரத்துக்குன்னு போட்டிருக்கோம். அதனால் உங்கள் நட்சத்திரத்தை பொறுத்து நீங்கள் பார்த்துக்குங்க. பொதுவாக இந்த மாதம் மீனராசி எப்படி இருக்குன்னு ஜென்ரலாக பார்த்தோம்னா புதிய வாய்ப்புகள் வரும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், உறவுகளில் நீங்கள் சமரசம் பண்ணீங்கன்னா, காம்ப்ரமைஸ் பண்ணி போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லை. ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டு நீங்கள் அப்பப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலே சரியாக போயிடும். நான் முன்னால் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கங்க, உடம்புக்கு அது முக்கியம். தியானம் பண்ணுங்க, மனசுக்கு அது முக்கியம். ரெண்டும் பண்ணிங்கன்னா உடம்பையும் மனசையும் பார்த்துக்கிட்டிங்கனாலே அது ரெண்டுக்குள்ள இணையவே உங்களுக்கு நல்லா ஆகிடும். அதனால் அது ரெண்டையும் பார்த்துக்குங்க. இந்த மாதம் மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும். புதிய தொடக்கங்கள் இருக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். கடவுள் இது எல்லாத்துக்கும் உங்கள் கூட துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவோட அடுத்த மாதத்தில் சந்திப்போம். நீங்கள் வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்றது இல்லை உங்களுடைய கேள்விகள் எது இருந்தாலும் அதை கமெண்ட்டில் பதிவிடுங்க. நான் மேக்சிமம் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு என்னுடைய முழுமையான முயற்சியை கொடுக்குறேன்னு உறுதியை வச்சுக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.